அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைலத்துல் கத்ருடைய இரவு என்று நம் எல்லோராலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு இரவு ரமலான் பிறை 27. இன்றைக்கு நம்ம அதிக அளவில் நம்ம நன்மைகள் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த இரவில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்குமே அல்லாஹ் தாலா 83 வருடங்கள் அமல் செய்த நன்மையை நமக்கு கொடுக்குறான். இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த நாளில் நமக்கு மூன்று விதமான விஷயங்கள் கிடைக்குது. அதாவது 83 வருடங்கள் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். இந்த இரவில் நம்ம பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய அனைத்து பாவங்களையுமே மன்னிச்சு இன்றைக்கு பிறந்த குழந்தையை போல நம்மளை தூய்மையான ஒரு அடியாராக மாத்திடுறான். மூன்றாவது, நம்ம எந்த துவா கேட்டாலுமே அல்லாஹ் தாலா மறுக்காம கபூல் செஞ்சு தருவான். எனவே இன்றைக்கு நம்ம துவாக்களை நம்ம அதிக அளவில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எனவே இதுவரைக்கும் துவா கபூல் ஆகாதவங்க, பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத அனைத்து துவாக்களையுமே இந்த இரவில் நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்முடைய ஒட்டுமொத்த துவாக்களையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்யக்கூடிய வகையில் நான் ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை சொல்கிறேன். உங்களால் வேற எந்த அமல் செய்ய முடியாவிட்டால் கூட இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்துட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. அல்லாஹ் தாலா மறுக்காமல் உங்களுக்கு கபூல் செஞ்சு தருவான். எனவே உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கணும், இன்னும் உங்களுடைய மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு இன்றைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய துவாவில் தான் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு துவாக்களால் இந்த நாளை நீங்கள் அலங்குறீங்க. அதற்கான நன்மைகளையும் பரக்கத்தையும் அல்லாஹ் ஒருபோதும் கொடுக்காமல் இருக்க மாட்டான். எனவே இன்றைக்கு இரவில் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் அப்படின்னா தொழுகை. நான் சொல்லக்கூடிய இந்த தொழுகை நீங்கள் இன்றைக்கு இரவில் நீங்கள் தொழுது பாருங்கள். அல்லாஹ் தாலா இது வரைக்கும் கேட்டு கிடைக்காதவங்களுக்கு கூட கபூல் செஞ்சு தருவான். முதல்ல லைலத்துல் கதிரினுடைய நஃபில் 4 ரக்காத் அப்படின்னு தக்பீர் செஞ்சுக்கணும். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு இன்னா அன்சல்நாஹு, அதாவது சூரா கதிரை நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதிட்டு சூரா இஹ்லாஸ், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த சூறாவை நீங்கள் 50 முறை ஓதிட்டு ஒரு ரக்காத்தை முடிக்கணும். இரண்டாவது ரக்காத்தையும் இதே போல தான் ஃபாத்திஹா சூறாவிற்கு பிறகு சூரா கதிர் 3 முறையும் சூரா இஹ்லாஸ் 50 முறையும் ஓதிட்டு இந்த தொழுகையை முடிச்சுட்டு கலிமா தம்ஜீத், அதாவது மூன்றாம் கலிமாவை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை சஜ்தாவினுடைய நிலையில் நீங்கள் கேளுங்க. உங்களுடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சு தருவான். இன்னும் இந்த தொழுகைக்கு எண்ணிலடங்காத நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். ஏன்னா இந்த தொழுகையில் நம்ம ஒரு ரக்காத்திலேயே சூரா இஹ்லாஸை நம்ம 50 முறை நம்ம ஓதுறோம். இவ்வாறு 4 ரக்காத்திலையும் சேர்த்து நம்ம 200 முறை ஓதி இந்த தொழுகையை நம்ம முடிக்கிறோம்.
சூரா இஹ்லாஸை நம்ம 3 முறை ஓதனாலே நமக்கு முழு குர்ஆனை ஓதிய நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா, நம்ம 200 முறை ஓதுறதுக்கு அல்லாஹ் எண்ணிலடங்காத நன்மைகளை கொடுப்பான். இன்னும் சூரா இஹ்லாஸை இந்த இரவுல ஓதுறது அப்படிங்கிறது துஆ கபூல் ஆகுவதற்கு மிகச்சிறந்த ஒரு அமல்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா சூரா இஹ்லாஸை ஓதி நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய துஆக்கள் மறுக்கப்படாது. ஏன்னா இந்த ஒரு சூறாவில் அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த திருநாமங்கள் இருக்கு. அதுவும் துஆ கபூலாகக்கூடியது அப்படின்னு நமது நபிகளார் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான சூறா. எனவே இந்த சூறாவை ஓதி இந்த தொழுகை நம்ம முடிக்கும் போது எண்ணில் அடங்காத நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் நம்முடைய துஆக்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த நாள் நமக்கு திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவில் உங்களுடைய இம்மை மறுமையின் தொடர்பான அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்டு நீங்கள் முறையிடுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு கருணையாளனாக இருக்கிறான், இன்னும் கிருபையாளனாக இருக்கிறான். உங்களுடைய பாவங்களை மன்னிச்சிருவான், இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை கொடுப்பான், இன்னும் உங்களுடைய துவாக்கள் அனைத்திற்குமே பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு லைலத்துல் கத்ரினுடைய இரவை அடைந்து அதிலே அதிக அளவில் பாவ மன்னிப்புகளை தேடி இன்னும் நன்மைகளை சம்பாதித்து இன்னும் நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து துவாக்களையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.